அதுக்கப்புறம் எம்பெருமானான சிவபெருமான் கிட்ட பிரஜாபதி ஒரு உபாயம் ஒன்று கேட்டாரு. என்ன உபாயம் வேணும் சொல்லுங்க, நான் நிச்சயம் நிறைவேற்றுறேன்னு சிவபெருமான் சொல்ல, அதற்கு பிரஜாபதி, என்னோட மகளோட பிரிவை என்னால் தாங்கிக்க முடியல, அதனால என் மகளும் என் மருமகனும் என் கூட என்னோட வீட்டில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டதும் அங்கே இருந்தவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சாங்க. உலகுக்கே பரம்பொருளான சிவனை தன்னோட வீட்டு மருமகனா அழைச்சிட்டு போகணும்னு தட்சன் நினைச்சது தவறுன்னு நினைச்சாங்க. தன்னோட தந்தை இப்படி ஒரு கேள்வியை கேட்டதும் தாட்சாயினிக்கு அதிர்ச்சி தான் ஏற்பட்டுச்சு. இதுக்கு தன்னோட கணவர் என்ன பதில் சொல்லுவாருன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருந்தா. அப்போ சிவபெருமான் எந்த ஒரு சினமும் கொள்ளாம அமைதியோட ஒரு பதில் சொன்னாரு. பிரஜாபதியே, நீங்க கேட்ட கேள்விக்கு என் மனைவியான தாட்சாயினி தேவி பதில் கூறுவாங்க அப்படின்னு சொன்னாரு. இனி என்னோட மனைவி எடுக்கிற அனைத்து முடிவுகளுக்கும் நான் மனப்பூர்வமா சம்மதிப்பேன்னு சொன்னாரு. சிவனோட இந்த பதிலை சற்றும் எதிர்பார்க்காத தாட்சாயினி தேவி மீண்டும் அதிர்ச்சியில உறைஞ்சா. சிவன் சொன்ன வாக்குறுதி வந்து தாட்சாயினிக்கு ஞாபகம் வந்துச்சு. ஒரு பக்கம் தன்னோட தந்தை, மறுமுனையில தன்னை கரம் பிடிச்ச கணவன். என்ன செய்யறதுன்னு தெரியாம புரியாம நின்றுட்டு இருந்தா தாட்சாயினி. தான் சொல்ல போற முடிவால யாராவது ஒருத்தருக்கு மனம் வந்து புண்படும் அப்படிங்கிறது தாட்சாயினிக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் தன்னோட முடிவை சொல்ல ஆயத்தமானா. பிரஜாபதியான தட்சனுக்கு ஒரே மகிழ்ச்சி. என்ன காரணம் அப்படின்னா, தன்னோட மருமகன் தன் மகளோட பேச்சை மீறி நடக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால பிரஜாபதி மிக்க மகிழ்ச்சியோட இருந்தாரு. ஏன்னா தான் பெற்ற மகள் ஒருபோதும் தன்னோட பேச்சை மீற மாட்டா அப்படிங்கிறது தட்சனோட எண்ணம். அதனால எம்பெருமானான சிவபெருமானே என்னுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கணும் அப்படிங்கிற செருக்கு தட்சனுக்கு வந்தது. ஆனா அங்கு நடந்த நிகழ்வோ வேற. தாட்சாயினி தேவி என்னுடைய கணவர் கைலாய மலையிலே தான் இருப்பாரு அப்படின்னு திடமா பதில சொன்னா. இதை சற்று எதிர்பார்க்காத பிரஜாபதியான தட்சன் திகைப்புற்று நின்னாரு. தன்னோட மகளை சமாதானம் செய்ய முயன்றும் எந்த ஒரு பலனும் அளிக்கல. தான் நினைச்ச எண்ணம் அரங்கேறல அப்படிங்கிற ஆதங்கத்தோடையும் வருத்தத்தோடையும் தன்னோட மகளை விட்டு பிரிஞ்சு சென்றாரு.